துளாராசி அன்பர்களே, ஆடி மாதம் உங்களுடைய ராசியாதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் மாதம் தொடங்கி முதல் 10 நாட்கள் வந்து அஷ்டமத்தில் சஞ்சரிப்பார். அப்படி சஞ்சரித்தாலும் ஆட்சி பலம் பெற்றிருக்கின்றார். அதன் பிறகு பாக்யஸ்தானத்திற்கு போவார். குரு பார்வை ராசிக்கு கிடைத்து கொண்டிருக்கிறது. அவரோடு சுக்கிரன் சேருகின்றார். அதனால் இந்த மாதம் உங்களுக்கு வந்து உயர் பதவி வேணும், ப்ரமோஷன் வேணும், ரொம்ப நாளாக வரல அப்படின்னா நீங்கள் ட்ரை பண்ணலாம். எப்போது ஆடி மாதத்தினுடைய 10 நாட்களுக்கு பிறகு நீங்கள் வந்து உயர் பதவிக்கான முயற்சிகளை செய்யலாம். அதே போல் வந்துட்டு நீங்கள் படிக்கிறது சம்மந்தமாக, அதுவும் வந்து ஹையர் ஸ்டடீஸ் சம்மந்தமாக எம்ஃபில் பண்ணணும், பிஹெச்டி பண்ணணும் அப்படின்னு சொன்னால் அதற்காகலாம் நீங்கள் முயற்சி பண்ணலாம். ஏதாவது கலைகளை வித்தைகளை கற்றுக்கொள்ளணும்னு சொன்னால் இந்த மாதத்தில் நீங்கள் அதை வந்து தொடங்கலாம். சுக்கிரன்னு சொல்லக்கூடியவர் வந்து ராசிக்கு அதிபதி. அப்போ துலா ராசியில் நீங்கள் பிறந்ததுனால உங்ககிட்ட கட்டாயம் ஏதோ ஒரு விஷயம் வந்து இந்த கலை சம்பந்தமான ஆர்வத்தில் கட்டாயம் இருக்கும். அதை போல் இருக்கக்கூடியவர்கள் லக்னமும் இதற்கு சப்போர்ட் பண்ணுது அப்படின்னு சொன்னால் நீங்கள் வந்து அதை எப்போ செய்யலாம் அப்படின்னு பார்த்துட்டு இருக்கும்போது இந்த மாதம் அதற்கு உகந்ததாக இருக்கும். வாகனங்கள் வாங்கணும் அப்படின்னு சொன்னால் அதற்கு உகந்த ஒரு மாதமாக இருக்கிறது. வீடு கட்டுறதற்கான பிளான் பண்ணணும். என் வீடு வந்து எப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லி முதல்ல அப்படியே அந்த மனசில் இருக்கக்கூடிய கற்பனையை வந்து அப்படியே ஓவியமாக அப்படியே அந்த ஒரு வரைபடமாக கொண்டு வருவது இருக்கிறது இல்லையா? அந்த வீடு சம்பந்தமான ஆசை இருக்கு இல்லையா? ஒரு சின்ன குழந்தைகிட்ட சொன்னால் கூட அப்படியே ஒரு வீடு அப்படின்னு சொல்லதை வரைஞ்சிரும். அப்படி வீடு வரைஞ்சிட்டு அந்த வீட்டுக்கு முன்னாடி ஒரு மரம் இருக்கிற மாதிரி, பசுமாடு கன்று கட்டி இருக்கிற மாதிரி, பறவைகள்லாம் அந்த மரத்தில் இருக்கிற மாதிரி அப்படியாக இந்த குழந்தைகள் வரைவாங்கள்ல. அப்படி உங்களுக்குன்னு என் வீடு இப்படி தான் இருக்கணுன்ற ஆசை இருந்தால் அதை வந்து இந்த மாதத்தில் நீங்கள் வந்து ஆரம்பிக்க முடியும். அதற்கான விஷயங்கள் அணிகலன்கள் வாங்கக்கூடிய அம்சம் ரொம்ப சாதகமாக இருக்கிறது. ஏன்னா சுக்கிரன் ராசிக்கு அதிபதி பாக்யஸ்தானத்திற்கு போய் சாதகமாக இருக்கார். 2 சுபர்கள் சேர்றாங்க, 9ஆம் இடத்துல இருக்காங்க. அதனால் உயர்கல்வி, உத்தியோக ரீதியாக உத்தியோக உயர்வு, ஊதிய உயர்வு. சூரியன் வந்து 10ஆம் இடத்துல சஞ்சரிக்கிறார். அதனால் இந்த விஷயங்கள் எல்லாமே செய்யும்போது உங்களுக்கு பலன் கிடைத்துவிடும்.